அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி பலன் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். இதனால் உங்களுக்கு ஏழரை சனி விலகி அதன் மூன்றாம் பகுதி மற்றும் கடைசி பகுதியான பாத சனி தொடங்க இருக்கு. பாத சனி பலன் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயத்தில் கும்பராசியை சேர்ந்தவர்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்ட சில கிரக பயிற்சியின் மூலம் முக்கியமானதாகும். பலருக்கு சற்று அச்சம் கொள்ளக்கூடிய கிரகமாகவும் சனி பகவானையும் சனி பயிற்சியும் பார்க்கப்படுது. இதனால் ஒவ்வொரு முறை சனி பயிற்சியாகும் போதெல்லாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என அறிய முனைப்புடன் இருப்பது வழக்கம். அந்த வகையில் கும்பராசிக்கு ஏழரை சனியின் மிக தீவிரமான ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சியால் மீனராசிக்கு மாறுகிறார். இருப்பினும் ஏழரை சனி முடியவில்லை. இதன் கடைசி பகுதியான பாத சனி நடக்கிறது. சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு எந்தெந்த விஷயத்துல பிரச்சனை தருவார், எதில் சற்று நிம்மதியை கொடுப்பார் என தெரிந்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழரை சனியின் முதல் 2 பாதங்கள் உங்களுக்கு வீரியம் மற்றும் ஜெய சனியை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறைவாகவும் தொந்தரவு சனி தருவார் என்பதால் அதில் சற்று நிம்மதி அடைவீங்க. பாத சனி காலத்தில் இதுவரை நடந்திருக்கக்கூடிய தவறுகள் உங்களுடைய செயல்பாடுகளில் மறுசீரமைப்பை செய்ய வேண்டியது நேராக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. யாரேனும் தவறான வழியில் பணம் சம்பாதிக்கிறாக இருந்தாலுமே அது சற்று பொருளாதார ஒரு இழப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாத சனி அதிபதி தராது என்பதால் உங்களுக்கு அதே பொருள் இழப்பு அல்லது பண இழப்பிற்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நலனில் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மனதளவில் அதிகம் பாதிக்கப்படுவீங்க. மனசோர்வு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மனோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய சோம்பலை குறைத்து உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பருவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் சிலரால் ஏற்பட்ட என்பதால் அது மட்டும் இல்லாமல் துறை வல்லுநர்கள் மற்றும் அனுபவசாலிகளுடன் ஆலோசனைகளை பெற்று செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏழரை சனி இன்புறுத்துவது இது யாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வண்டி வாகன போட்டிகளில் கூடுதல் களத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லையெனில் தேவையற்ற ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். சனிக்கிழமைகளை கருப்பு நிற பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கடின உழைப்பு மற்றும் பிறரை மதித்து நடந்தாலே போதுமானதாக.
தினமும் நீங்கள் தவறாமல் அருகம்புல் மாலை அணிவித்து வருவதும் நல்லது. அனுமனுக்குரிய மந்திரங்களை நீங்கள் பாட செய்வதும் நல்லது. பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் நந்தி பெருமாளை வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் உங்களுக்கு நிறைய ஒரு நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை நாட்களில் எள் தீபம் ஏற்றுவது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. சூரியன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் வெளியில் தொல்லைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வண்டியில் உங்களுடைய மனதிற்கு இதமான ஒரு நடந்து கொள்ளக்கூடியதாகும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் ஒதுக்கி விடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அன்பை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவருடைய விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மங்களகரமான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடுமையாக உழைத்து கடன்களை அடைப்பீங்க. சுக்கிரன் அடிப்படையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராகு 1ஆம் இடத்துல இருக்கார், கேது 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கிரகநிலையிலும் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் 3 4 பாதங்கள் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சூரியன், புதன் வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக ராகு சுக்கிரன் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன் அமைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் வராரு. பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கலாம். உடல் ஆரோக்கியம் அது மட்டும் இல்லாமல் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளை நல்ல விதமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டி இருக்கும். வாக்கு வன்மையினால் உங்களுடைய நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து குழப்பங்கள் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளிகள் குறையக்கூடியதாகும். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குது. அரசியல் துறையில் உங்களுடைய மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனக்கலக்கம் உண்டாகலாம். எவ்வளவு திறமை செயல்பட்டாலும் மற்றவர்களின் விமர்சனங்களை நீங்கள் உதவி கேட்டு வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழாக்களில் கலந்து கொண்டு போராடுவீங்க. வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய கூடுதலான ஒரு முன்னேற்றம் காணப்படலாம். நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய தொழில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திட்டமிட்டு அனைத்தையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் உங்களை மதிப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இதுவரை மகிழ்ச்சியான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்குது. இல்லை துணையோடு மகிழ்ச்சியான பல இடங்களுக்கு நீங்கள் சென்று வருவீங்க. மளிகை கடை, விவசாயம், வீண் பொருட்கள் ஆதரணை, அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பல பொருட்களை தயாரிப்பு நிறுவனங்களை பங்கு கொண்டு உங்களுக்கு லாபம் அடையக்கூடியதாகும். கல்லூரி மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பிடிவாதத்தை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையாருக்கு மஞ்சள் நிறம் கொண்டு அபிஷேகம் செய்வது, வீட்டிற்குள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வாசனை நிற ஊதுபத்தி வாங்கி கொடுப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.